Simbu நடித்த படங்கள் திரையரங்குகளுக்கு வருகிறதோ இல்லையோ, சோசியல் மீடியாவில் இவரை பற்றி சர்ச்சைகள் மட்டும் வந்து கொண்டே இருக்கிறது. அந்த அளவிற்கு தீராத விளையாட்டு பிள்ளையாக அசால்ட் தனத்தால் பல விஷயங்களை கோட்டை விட்டிருக்கிறார். ஆனால் தற்போது மெச்சூரிட்டி வயசு வந்ததுக்கு அப்புறம் எல்லா சேட்டையும் சுருட்டி வைத்து விட்டார் சிம்பு. அதனால் தற்போது ஓரளவுக்கு நல்ல பிள்ளையாக நடித்து கொண்டு வருகிறார். அந்த வகையில் இவர் நடிப்பில் வெளிவந்த மாநாடு, வெந்து தணிந்தது காடு, பத்து தல ஆகிய படங்கள் நல்ல வரவேற்பை பெற்றது. இதனால் கமல் தயாரிப்பில் தேசிங்கு பெரியசாமி இயக்கத்தில் சிம்பு அவருடைய நாற்பத்தி எட்டாவது படத்தில் நடிக்க கமிட் ஆனார். ஆனால் திடீரென்று கமலுக்கு வந்த சந்தேகத்தின்படி சிம்புவுக்கு இவ்வளோ பெரிய வாய்ப்பை கொடுக்கவா, இதனால் பெரும் நஷ்டத்தை சந்தித்துவிடக்கூடாது என்று யோசித்து சிம்புவின் நாற்பத்தி எட்டாவது படத்தை ஓரமாக ஒதுக்கிவிட்டார் கமல். ஆனாலும் சிம்புவை அப்படியே கைவிட்டால் அதுவும் பிரச்சனையாகிவிடும் என்பதால் மணிரத்னம் இயக்கத்தில் கமல் நடித்து வரும் தக் லைஃப் படத்தில் சிம்புவுக்கு முக்கியமான கதாபாத்திரத்தை கொடுத்து சமாதானப்படுத்தியுள்ளார். இந்த நிலையில் சிம்புவின் நாற்பத்தி எட்டாவது படமான தக் லைஃப் அமைந்துவிட்டது. ஆனாலும் தனிப்பட்ட ஹீரோவாகவும் ஜெயிக்க வேண்டும் என்பதில் சிம்பு நாற்பத்தி ஒன்பதாவது படத்திற்கு அஸ்திவாரத்தை போட்டுவிட்டார். அந்த வகையில் மலையாள இயக்குநராக இருக்கும் ஜூட் ஆண்டனி ஜோசப் இயக்கத்தில் சிம்பு கமிட் ஆகி இருக்கிறார். இப்படத்தின் படப்பிடிப்பு அக்டோபர் மாதம் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த படத்தை தொடர்ந்து சிம்புவின் ஐம்பதாவது படத்திற்கும் பிள்ளையார் சுழி போட்டுவிட்டார். அந்த வகையில் தேசிங்கு பெரியசாமி இயக்கத்தில் சிம்பு இரட்டை வேடத்தில் நடித்து ஹிஸ்டாரிக்கல் படமாக கொடுப்பதற்கு தயாராகிவிட்டார். இதுவரை இந்த மாதிரி ஒரு நடிப்பை சிம்புவிடமிருந்து பார்த்ததே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு வித்தியாசமான கெட்டப்பில் ஆச்சரியப்படுத்தும் அளவிற்கு கதைக்களத்துடன் இறங்கப் போகிறார். அந்த வகையில் சிம்புவின் ஐம்பதாவது படம் மாபெரும் வெற்றி படமாக இருக்க வேண்டும் என்பதால் அடுத்த வருடம் ஆகஸ்ட் மாதத்தில் துவங்கலாம் என்று பேச்சுவார்த்தைகள் நடந்து வருகின்றனராம். ஆனால் இந்த படத்தை கமல் தயாரிப்பாரா அல்லது வேறு ஒரு தயாரிப்பாளர் தயாரிப்பாரா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. இருந்தாலும் செகண்ட் இன்னிங்ஸில் எப்படியாவது விட்ட இடத்தை பிடிக்க வேண்டும் என்று சிம்பு விடாமுயற்சியுடன் செயல்பட்டு வருகிறார். ஒரே சமகாலகட்டத்தில் வந்த தனுஷும் சிம்புவும் போட்டி போட்டுக் கொண்டிருக்கும் இந்த சூழலில் தனுஷ் தனது ஐம்பதாவது படத்தை வெற்றிகரமாக முடித்துவிட்டார். அதுவும் தானே இயக்கி முடித்துவிட்டார். இந்த நிலையில் சிம்பு தனது நாற்பத்தி எட்டாவது படத்திற்கே திக்கு தடுமாறி திணறுகிறார் என்று பல ரசிகர்கள் குமுறி வருகின்றனர்.